அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு கிறிஸ்தவ சபைகளிலே நிறைய நம்ம பேசினாலும் இன்றைக்கு ஒரு சரியான வசன புரிதலோடு கூட நம்ம இதை பார்க்க போறோம். என்னன்னா, இந்த போலியான தீர்க்க தரிசனங்களை அறிவிக்குது. வேதத்துல தீர்க்க தரிசனங்கள் நிறைய இருக்குது. அது கடவுள் சொன்ன தீர்க்க தரிசனம், அது நிச்சயமாக 100% நிறைவேறும். இன்னைக்கு பைபிள்ல அப்படி தீர்க்க தரிசனம் இருக்குதே அப்படின்னு வச்சுட்டு இன்னைக்கு இவர்களாக ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ளோவில் என்னெல்லாமோ பல நாடுகளை குறித்து ஆண்டவர் எனக்கு காண்பிச்சாரு, அந்த நாடுகளை இப்படி நடக்க போகுது, அப்படி நடக்க போகுது, இந்த திருச்சபைக்கு இப்படி நடக்க போகுது, இப்படிலாம் பலவிதமான காரியங்களை ஒரு தோராயமாக ஒரு கணிப்புல ஒரு குத்து மதிப்பா சொல்ற கூட்டம் இருக்குது. எப்படி வந்து இந்த ஜோசியத்தை கணிப்புன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தீர்க்க தரிசனமே கணிப்பாயிருச்சு. ஏன்னா அவங்க சொல்ற 100ல 2ஓ 1ஓ நடக்கும்போது அதை பெரிய ஸ்கிரீன் போட்டு பாருங்க, நான் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள், இவர்கள் உண்மையான தீர்க்கதரிசிகளா என்பதை நீங்க உற்று நோக்கணும். வேதம் சொல்லுது, ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்ற மனுஷன் அவன் சொன்ன காரியம் நடக்கலைன்னா அவன் பொய்யான தீர்க்கதரிசி, அவனை நம்பாதீங்க அப்படிங்குது. அப்ப நீங்க இன்னைக்கு நம்புறனாலதான் அப்படிப்பட்ட போலியான தீர்க்கதரிசிகள் இன்னைக்கு பெருகிக்கிட்டே வர்றாங்க. இது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதே மாதிரி வாக்குத்தத்தம், அதே மாதிரிதான் போலி அந்நிய பாஷை. வேதத்திலே உண்மையான அந்நிய பாஷை உண்டு. அது என்ன ஏதுன்ட்டு அப்போஸ்தலர் 2லயும் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தையும் நீங்க தீர வாசிச்சீங்கன்னா உண்மையான அந்நிய பாஷை என்பது மற்றவர்கள் பேசுகிற லாங்குவேஜ் என்பதை புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்றைக்கு ரிதரலரா அப்படின்னு உளறுவதை ஏதோ அந்நிய பாஷை என்பது இன்னைக்கு அதை பயிற்றுவித்து இன்னைக்கு அது நம்முடைய திருச்சபைகளுக்கு ஒரு கரையாகவே அந்த அந்நிய பாஷை அமைந்து விட்டது. ஏன்னா அதுக்கு எந்த அர்த்தமும் யாருனாலும் சொல்ல முடியாது, நாமளே ஏதாவது ஃப்ளோவில் அடிச்சு விட்டா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தம். வேதத்திலே அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, எபேசியரின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் தேவன் திருச்சபையை ஆசீர்வதித்து விட்டார். உங்க எல்லார் மேலையும் தேவனுடைய ஆசீர்வாதம், நீங்க எப்ப ரட்சிப்புக்குள்ள வந்தீங்களோ, எப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ, எப்போது நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தாரோ, அப்போது ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் உங்க மேல இருக்குது. அப்ப இன்னைக்கு அனைத்து ஆசீர்வாதம் உங்க மேல இருக்குது அப்படிங்கும் போது ஏதோ பர்டிகுலர் ஒரு வாக்குத்தத்தம் இந்த மாதத்துக்குரியது, பர்டிகுலர் ஒரு வாக்குத்தத்தம் இந்த வருடத்துக்குரியது என்று சொல்வது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அசிங்கப்படுத்துகிற ஒரு செயல். தேவனுடைய நன்மையை பூரணமாய் சுதந்திரிக்க முடியாதபடி ஏதோ இந்த மாதத்திலே ஒரு வாக்குத்தத்தத்தையே மக்களை போக்கஸ் செய்யும்படியான செய்கிற ஒரு விஷயமாக இருக்குது. இது தப்பான ஒரு விஷயம். ஒரு போதகரை என்னை சந்திக்க 2ஆம் தேதி வந்தார். இந்த மாதத்தினுடைய ஜனவரி மாதத்தினுடைய 2ஆம் தேதி வந்தார். அப்ப ஆர்வக்கோளாறுல அவர் வந்து என்னிடத்துல கேட்டார் ஒரு கேள்வி என்னன்னா, இந்த உங்க சபைக்கு என்ன பாஸ்டர் வாக்குத்தத்தம் அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், எங்க சபை மக்களை ஏற்கனவே கடவுள் சகலவிதமான கொடுக்க வேண்டிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்துட்டாரு. கிறிஸ்துவுக்குள்ளே வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா நன்மைகளையும் எப்ப அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களோ அத்தனை ஆசீர்வாதமும் உள்ள வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியானவரே உள்ள வந்துட்டாரு. இதுக்கப்புறம் எங்க மக்களுக்கு தனியா ஒரு இந்த மாதத்துக்கு இந்த வருடத்துக்கு வாக்குத்தத்தம் தேவையில்லை அப்படின்னு. அப்ப அவரு ரொம்ப ஞானமா அவர் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கு அநேகர் தாங்கள் செய்கிற தவறை அன்றைக்கு வந்து அப்போஸ்தலர்கள் வாக்குத்தத்தம் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கல. பழைய ஏற்பாட்டுல யாருக்கோ கொடுத்த வாக்குத்தத்தம் உருவி கொண்டு வந்து உங்களுக்குன்னு நினைக்கலாம். இந்த மாதிரிலாம் மாசம் மாசம் வருட வருடம் அவங்க வந்து யாருக்கும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு இது கொடுக்கறது தப்புன்னா அதை மனம் திரும்புறது இல்லை. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முட்டு கொடுப்பாங்க வந்து. அந்த மாதிரி இவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய பொண்ணு அப்ப பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தா, இது யாருன்னு கேட்டாரு. என் பொண்ணுன்னு. அப்ப இந்த பொண்ணுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், ஜோஷ்னின்னு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு. அப்போ ஒரு பொண்ணு பிறந்துச்சு, ஜோஷ்னின்னு பேர் வச்சிருக்கிறீங்க, அப்ப இந்த வருஷம் பிறக்கும் போது நாங்க வந்து இந்த வாக்குத்தத்தத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்னாரு. ரொம்ப லாஜிக்கா பேசுறாராம். அதே மாதிரி ஒரு மாசம் பிறந்தப்ப அதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கலாம். அப்ப இந்த ஒரு நாள் பிறந்தப்ப அதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கலாம். அப்புறம் இந்த ஒரு மணி நேரம் பிறந்தப்ப அதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கலாம். அப்புறம் இந்த ஒரு நிமிஷம் பிறந்தப்ப, இப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஸோ இது தப்புங்கிறத முதல்ல உணரணும். இப்ப அவர் சொன்னாரு, ஒரு பொண்ணு பிறந்துருச்சு, அது ஜோசி வச்சிருக்கீங்களே, அதே மாதிரி இந்த மாசம் இந்த வருஷம் பிறந்தப்ப நாங்கள் இந்த வாக்குத்தத்தம் சொன்னேன். அப்ப நான் அவரை பார்த்து சொன்னேன், என் பொண்ணு பிறந்தப்ப ஜோசினி வச்சேன். என் பொண்ணு 100 வருஷம் வாழ்ந்தாலும் அவருக்கு பேர் ஜோஷினி தான். மாதம் மாதம் அவளுடைய பெயரை நான் மாற்ற மாட்டேன். வருஷ வருஷமும் அவருடைய பெயரை நான் மாற்ற மாட்டேன். ஆனா நீங்களோ தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் சொல்லிக்கொண்டு மாதம் மாதம் வாக்குத்தத்தங்களை மாத்துறீங்க, வருஷம் வருஷம் வாக்குத்தத்தங்களை மாத்துறீங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு போலியான போதனை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கன்னு சொன்னேன். அவர் தெரிச்சு ஓடிட்டார். ஸோ இன்றைக்கு அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வாக்குத்தத்தங்கள், உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் எபேசியர் 1:3 அடிப்படையில உங்க மேல வந்துருச்சு. இனிமே எந்த ஊழியக்காரனாவது இந்த மாதத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், இதை நீ பெறணும்னா இப்படியெல்லாம் நீ இருக்கணும் அப்படியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அவர்களை நம்பாதிருங்கள். அவர்கள் போலி வாக்குத்தத்தத்தை கொடுக்கிற போதகர்கள், கிளி ஜோசியத்தை போல எடுத்துக்கொண்டு வந்து காடு எடுக்க விடுகிற போதகர்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்பாதிருங்கள் என்பதை நாங்க என்ன செய்யறோம், எடுத்து சொல்றோம். இன்னொன்னு அவர் ஒரு வார்த்தையை போன போக்குல சொல்லிட்டு போனாரு, எல்லாரும் இந்த மேன்மையான விசுவாசிகள் இல்லை. ஏன்னா சபையில வர்றவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே தேறினவங்களா இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு குறைபாடோட கூட இருப்பாங்க. அப்ப அவங்களுக்காக அவங்கள உற்சாகப்படுத்தும்படி நாங்க இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் கொடுக்குறோம், விட்டு கொடுக்குறாரு. அப்ப அதுல அவங்க எல்லாமே நீ ஒத்துக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த வாக்குத்தத்தம் தேவன் கொடுக்கலங்கிறத ஒத்துக்கிட்டாங்க.
நாங்க மக்களை உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன செய்யறோம், கொடுக்கிறோம். நாங்க இந்த வருஷம் பிறந்ததுனால ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறோம், அதை சொல்லிட்டு போயிடலாமே. எங்கள் சபையை நாங்கள் உற்சாகப்படி நான் கொடுக்கிற வாக்குத்தத்தம் சொல்லிட்டு போலாமே. எதுக்கு தேவன் கொடுக்கறதுன்னு போய் பேசணும்? எந்த சபை போதகர்களுக்கும் தேவனே வந்து அந்த வாக்குத்தத்தத்தை என் ஜனங்களுக்கு கொடுன்னு சொல்றதில்லை. இவர்களாக உட்கார்ந்து கொண்டு யோசிக்கும் போது ஏதோ ஒரு வார்த்தை வரும்போது அதை எடுத்து தான் கொடுத்து என்ன செய்யறாங்க, இதோ உனக்கு திறந்த வாசலை கொடுக்குறேன்னு பேசுறாங்க. சோ திறந்த வாசலை எந்த சபைக்கு கொடுத்தாரு, எதுக்காண்டி அந்த திறந்த வாசலை அந்த சபைக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற வசனங்கள் இருக்குது. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை மறுதளிக்காம இருந்து அதனால உனக்கு திறந்த வாசல் வச்சிருக்கேன்னு ஒரு சபையை பார்த்தா பேசினாரு. இன்னைக்கு இருக்கிற அத்தனை சபையும் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ வேதத்திலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எச்சூழ்நிலையிலே யாருக்கு கொடுத்தது என்பதை நாங்க பார்க்க மறந்துடக்கூடாது. ஆமா, ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கறதுங்கிறது போலியான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு சொல்லும்போது எல்லா விசுவாசிகளும் வளர்ந்தவங்க இல்லை, அவங்க வந்து பலவீனமா இருக்கிறாங்க, அதனால கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. சரி, இதை எப்பதான் நிப்பாட்டுவீங்க? எப்பதான் உங்க விசுவாசி வளர்றது? பாலுங்கிறவர்களாகவே கடைசியில தான் வச்சுக்க போறீங்க. ஏன்னா இன்னும் நீங்க உயிரோடு இருக்கிற காரணம்லாம் இந்த வாக்குத்தத்தம் கொடுக்க போறீங்க. அப்போ உங்க விசுவாசி வளர போறதும் இல்லை, நீங்க வாக்குத்தத்தத்தை கொடுக்கறத நிப்பாட்ட போறது இல்லை. அப்ப விசுவாசிகள் வளரல, அதனாலதான் நாங்க வாக்குத்தத்தத்தை கொடுக்குறோங்கிற ஒரு முட்டு கொடுக்கறதும் எவ்வளவு பெரிய ஒரு அறியாமையின் வெளிப்பாடு என்பதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் வசனத்தை தெரியாதவர்களுக்கு வித்தியாசமாக தோன்றலாம். வசனத்தை தெரியாததுனால வேண்டுமென்றால் எங்களையும் நீங்க குற்றப்படுத்தலாம். ஆனா நீங்க வசனத்தை வாசிங்கன்னா இதுல அத்தனை விஷயத்தையும் நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து சகல வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அதனால இதெல்லாம் என்ன சொல்றோம், இதெல்லாம் திருத்திக்கிறீங்க. இந்த மாதிரி வாக்குத்தத்தம் கொடுக்கிறது, போலி தீர்க்க தரிசனங்கள் உரைக்கிறது, போலியாக அந்நிய பாஷை பேசுறதெல்லாம் திருத்தி கொண்டா அது நல்லா இருக்கும். விதண்டாவாதம் பண்ணிக்கொண்டே போனா அது தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு நேராய் ஒரு நாள் கொண்டு போய் நம்ம நிப்பாட்டும். ஏன் நான் சொல்லாத நீ சொன்ன, நான் சொல்லாதிருந்தும் நீ போய் எதுக்கு சொன்னேன்னு ஒரு நாள் தேவன் கேட்பார். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்ப சரியான ஒரு மனம் திரும்புதலோட மனம் திரும்புங்க. இன்றைக்கு ஒரு சிலரை ஆவியானவர் எழுப்பி இதை விட்டு மனம் திரும்பும்படி ஏவி கொண்டிருக்கிறார் உங்களை. தயவு செய்து தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. இன்னும் முரட்டாட்டம் தான் பண்ணுவேன், இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கும் தேவனுக்குமான பாட்டு. நிச்சயமாக இது ஒரு சிலருக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவாராக. God bless you.